சாமிப்பா
திருடாழ்வார்
சாமி காடவள
ஏய், என்ன காடவள கதுவே
சாமி கடவுளேன்னு சொன்ன சாமி. சாமி கடவுளேன்னு சொன்னேன்.
ஆஹா, நான் சமஞ்ஞான் வந்திருக்கும் பொழுது நான் யார், என் பெயர் என்ன, இதெல்லாம் தெரியுமா உனக்கு?
ஆ ஆ ஆ தெரியும் சாமி, நல்லாவே தெரியும்.
எப்படி தெரியும்?
எங்க செட்டுக்கு வாத்தியார் நீ தான். இப்ப செட்டு வாத்தியார்
தாதகி, இந்த நாடகத்தில் நான் என்ன வேடமா காட்சியளிக்கின்றேன்?
சாமி. அது நீ தான் சாமி சொல்லணும். உங்க பையனுக்கு பரவாயில்ல சாமி, ஒரு 700 800 அடிச்சுட்டு போயிட்டு அப்படி. உனக்கு எங்க ஒரு குவார்டர் கூட வரலையே.
யாரா குவார்டர் சாப்பிட்றாள்?
160 ரூபா வந்தா தான் ஒரு குவார்டர் வாங்க முடியும்.
டேய் தாயலி மகன,
120 தான் வந்துக்குது. இன்னும் 30 ரூபாய்க்கு எங்க போவேன் சொல்லு பார்க்கலாம். அது 1/4 கிலோ பச்சைக்கறி வாங்கணும், டம்ளர் ஒன்று வாங்கணும், தண்ணி பாட்டில் 10 ரூபாய்க்கு வாங்கலாம். அது நான் செட்டு வாத்தியார் நான் வாங்கி கொடுத்துட்றேன்.
டேய் துஷ்டம் பண்ணவன், யார் இதெல்லாம் சாப்பிட்றது? மடையா முடிக்கிறாம
நாங்கள் சாப்பிடுவோம் சாமி, நீ சாப்பிட மாட்டே.
சாபம் கொடுத்து உனக்கு சாபத்தை ஆளாகிடுவேன்.
நீ சாப்பிட்றதில்ல.
ஆஹா, நான் யார் என்று உனக்கு தெரியாத பேசிக் கொண்டிருக்கிறேன்.
சரி சாமி, தெரியாத பேச்சு தான் மன்னிச்சுக்கங்க. அப்புறம் தாரமங்கலத்தில் செங்கோடம் டாக்டர்கிட்ட 30,000 செலவு பண்ணுறது குடல் வந்து போய், குடல் வந்து போய்
என்ன சொல்ல பண்ண? ஏய் புள்ளகாளி,
அன்னையில தான் தொடர்றது. இப்போ 3 வருஷமா
இந்த மினி பொண்ணுக்கு ஒரு கரண்டி எண்ணெய் கொடுத்து கூட்டு போவான் சீக்கிரம். மடையா.
இனி இப்போ ஒரு கண்டி எண்ணெய் கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா,
கொடுக்குறதா கொடுக்குறாரு, ஒரு 4 லிட்டரா கொடுக்க சொல்லி சாமி. ஞாயிற்றுக்கிழமைக்கு மீன் எடுக்கிறேன், பொறிக்கணும். எண்ணெய் விலை ஏறி போச்சு, அரிசி விலை ஏறி போச்சு. கொண்டையத்துக்கு போயிடுச்சு சிப்பம் 2000க்கு, எண்ணெய் 180 போயிடுச்சு.
சரி போகட்டு விடு.
அப்படி விடு சாமி.
இன்று வைத்திருக்கும் நாடகம் என்ன?
சொன்னால் விளக்கம் சாமி.
இந்த நாடகத்தில் 17வது நாள் கர்ணன் சண்டை யுத்த காண்டம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ 17ஆம் நாள் கர்ணன் சண்டை, 17வது நாள் சண்டை
யுத்த காண்டத்தில் ஒரு பாகமலக்கூடிய 17வது நாள் கர்ணன் சண்டை. ராமாயணத்தில் வாலி மோட்சம், வாலி மோட்சம்.
ராமாயணத்துல. ஆ
மகாபாரத காவியத்தில் கர்ணன் மோட்சம்.
ஆ ஓ ஆ
இந்த நாடகத்தில் மகாபாரதத்தில் கர்ணன் சண்டையிலே இந்த நான் நாடகத்தில் வந்திருக்கிறேன் அல்லவா?
ஆ ஆ ஆமா சாமி, உண்மை.
காட்சியளிக்கின்றேன். நான் யார், என் பேர் என்ன, என் பேரு தெரியவில்லை.
ஆ ஆ ஐயோ சாமி, நான் தான் சொன்னேன் செட்டுக்கு வாத்தியார் செட்டி வாத்தியார், அது நம்ம வீட்டில்.
இந்த நாடகத்தில் நான் யார், என்ன வேடம் வந்திருக்கிறேன்?
அதை ஒன்று ஒன்றா நீ சொன்னா தானே நான் பின்னாடி வர முடியும்.
என் பேரோ கண்ணன், மணிவண்ணன், கோகுலவர்ணன், கோபாலன், நந்தன், முகுந்த, நாராயணன், ஸ்ரீனிவாசன், பத்மநாதன். கண்ணன், மணிவண்ணன், கோகுலவர்ணன், கோபாலன், நந்தன், முகுந்த, நாராயணன், ஸ்ரீனிவாசன், பத்மநாதன், புருஷோத்தமன், ஜனார்தனன், கோகுலவர்ணன், யுத்த கல்யாணன், கருணாகரன், ஜெகநாதன், இப்படி சொல்லக்கூடிய பல பேர்களை போட்டுக்கிட்டு திருமூர்த்திகளை ஒருவனாகி என் வீர பகவானாகுவார்.
நான் வரமாட்டேன். நான் போகிறேன் வீட்டுக்கு, போகிறேன் வீட்டுக்கு, போகிறேன் வீட்டுக்கு, நான் போகிறேன், நான் போகிறேன். ஆ கருணாகரன், ஜெகநாதன், ஆ பகவான் கண்ணன். சரி சாமி, எல்லாம் உன்னுடைய படைப்பு.
ஆமா,
இப்பொழுது இந்த கரண்ட் யாருடைய படைப்பு?
இதெல்லாம் என்னுடைய படைப்பே தான்.
உண்மையாக?
உண்மையாகி நிச்சயமாக என்னுடைய படைப்பே தான்.
சரி, இப்ப இந்த கரண்ட் வந்து இந்த பகவானுடைய படைப்பு, இந்த கடவுளுடைய படைப்பு.
ம்
இந்த சாயிட்டு ஒயரை நாங்க கையில பிடிச்சா குழாயில புகை வந்து செத்து போயிடுறோம் இந்த கரண்டை. ஆனால் நீ கடவுள் என்றால் இந்த சாயிட்டு ஒயரை கையில பிடிச்சு காமி, நான் ஒத்துக்கிறேன் தெய்வம் என்று.
அப்படியா? ஓ, அப்ப இந்த ஒயரை பிடிக்காதானே ஒத்துக்குவேன்.
ஆமாங்க, கடவுள்னு நான் கண்டிப்பா ஒத்துக்கிறேன்.
ஆஹா, ஆ சரி.
இன்னிலிருந்து உன்னுடைய போட்டாவை கொண்டு போய் என் கூட்டில் வச்சு கற்பூரம் செவனம் சாம்பிராணி குடி
ஆ டேய் டேய் அழைச்சி போடாமா.
என்ன பத்தி ஊதிபத்தி, ஊதிபத்தி இதெல்லாம் நான் வச்சு தினமும் ஒரு குவார்டர் கால் கிலோ படிக்கடி வச்சு நான் கும்பிட்றேன்.
ஆமா. டேய் டேய் டேய், நான் அதுலேயே ஒரு போல.
ஓ சி, இது சாப்பிடாது. சரி சாமி, கற்பூரம் பத்தி பத்தி கும்பிட்றேன்.
ஆ
நீ கொண்டாந்து இப்போ சாயிட்டு வர கையில பிடிச்சி இறுக்கி நாமி பிடிச்சி இதே இடத்துல ஒரு 5 நிமிஷம் நீ உயிரோட இருந்தா போதும்.
ஆ
கடவுளும் நாங்கள் எல்லாம் கும்பிட்றோம், கலர் பிடிச்சாங்க எல்லாரும் சேர்ந்து கும்பிட்றோம்.
சரி. ஆ
இல்லை கோமாளி சொல்றான்னு சொல்லி சாயிட்டு வர கையில பிடிச்சி குழாயில போக வந்து செத்தா நான் பொறுப்பு இல்லை. ஆமா, ஆ
சரி, இவ்வளவு பேசுறல நீ முன்னப்படி உன்னை பாத்திரம் பிடிக்கிறனே.
ஆனா ஒண்ணு, இந்த சாயிட்டு வர பிடிச்சி உயிரோட இருந்தா வெடிச்சு நம்ம தலைவர்கிட்ட 25,000 சம்பளத்தை வாங்கிட்டு நேராக சரண்டாபுரம் போய் சம்பளம் கணக்களிக்கலாம்.
ஆ சரி. ஆ
ஒருவேளை கோமாளி பேச்சு கேட்டு இந்த சாயிட்டு வேறு பிடிச்சி குழாயில போக வந்து செத்தீங்கன்னா உனக்கு இந்த வண்டி தேவையில்லை.
ஆ ஆ
உடனே சரண்டாபுரத்துலேருந்து 2 நிமிஷத்தில் வரும்.
என்ன வண்டி?
ஏன்னா 1.5 கிலோமீட்டர் தான்.
ஆ ஆ
தலைவர் ஐயா போன் அடிப்பாரு, 108 பறந்துக்கிட்டு வரும்.
அவளை ஜனம் பிடிச்சி நாயே ஏண்டா? டேய், இன்னொருத்தரும் கத்தி போடுவான் தாய்.
அப்படியே அந்த வண்டி வரும். அப்படியே டிரைவர் ரிவர்ஸ் விட்டு நிறுத்துவான், ரிவர்ஸ் விட்டு நிறுத்துவான். நான் தலைவர் ஐயா பூஜாரி ஐயா எல்லாம் சேர்ந்து இவத்த கடப்பேன் காலை பிடிச்சி தூக்கி டோரை திறந்து உள்ள தூக்கி திப்புன்னு போடுவோம். டோரை சாத்தி விட்டு போய் டிரைவர் உட்காருவாரு, சாவி போடுவாரு, சேரிங்க பிடிப்பான், அப்படியே திருப்பான். எப்படி
டேய் டேய் டேய், உனக்கு ஸ்தாபம் கொடுத்துருவேன் நண்பா.
வீட்டுக்கு வர மாட்டேன்.
ஆ ஆ
ஆறு மணிக்கு கொடுக்க வேலை இல்லை, நேரா சேலம் இல்லைன்னா எடப்பாடி.
வாய்.
இப்ப எடப்பாடியில் நிற்குது.
சரி சரி சரி, இவ்வளவு பேசல நீ பிடி முன்ன உன்னை பார்த்துட்டு பிடிக்கிறேன், பிடிப்பா நீ.
ஆமா, ஆ அப்படியா? தலைவர் ஐயா போய் டான்ஸ் மாதிரி பண்ணி விட்டுவான். நான் பிடிக்க.
ஏன்டா இது யாருக்குடா தெரியாத மடையா? ஏன்டா மெயினா பாயிண்ட் அப்படின்னா கரண்ட் வரும்.
ஓஹோ, அப்படியே சொல்றேன்.
ஆ ஆமா.
சரி சாமி, ஒரே சின்ன கேள்வி, அதுக்கு தகுந்த கேள்வி.
சரி, இன்னொன்னு கேள்வி. ஆ என்னப்பா கள்ள தூக்கி ஓடிறான்?
உன்னை அடிச்சுட்டு நான் சோத்துக்கு என்ன பண்ணட்டு வா. ஏதோ உன்னை நம்பி 10 கூத்து கூட்டுக்காட்டி தான் உங்களை நம்பி நாங்கள் 20 பேர் சேர்ந்தாலும் நாடகம் நடத்துறோம்.
ஆ சரி சரி. இது எதுக்கு?
இதுக்கு பேர் என்ன?
அது கல்.
இது ஏன் தண்ணியில் போட்டா முழுகுது?
அது பாரமாக்குது, முழுகிடுது.
சாப்பிட்டும் தெரியல, இதுக்கு நீச்சல் தெரியல, அது முழுகுது.
ஏன்டா கல்லுக்கெல்லாமா கை காலுது, நீச்சல் அடிக்க மடையா?
இருக்கட்டும்.
அதுக்கு ஏதுடா கை காலு? ஆ ஆ தெய்வம்.
நீ கடவுள், நீ தெய்வம். இந்த இடத்துல
நான் என்று ஒரு அனவ செய்யாத நண்பா.
இருந்து உலகத்துல எதுவுமே உன்ன தெரியாத நடக்காது.
ம் ஆ உண்மைதான்.
உண்மைதானே? எங்க என்ன நடந்தாலும் உனக்கு தெரியும்ல?
இந்த அண்ட புவனத்தில் என்ன நடக்கிறதோ அனைத்தும் நான் அறிவேன். எனக்கு ஞானக்கண் உண்டு. என்ன பண்ணிட்டு படுத்துக்கிட்ட?
நான் ஜாவரதும் பொழைக்கிறது உங்க கையில தான் இருக்குது.
சரி எழுந்துரும்.
என் மச்சனுக்கு எனக்கு பயங்கரமான சண்டை.
ஆ என்ன பிரச்சனை?
ஒரு சின்ன பிரச்சனைங்க, ஒரு சின்ன பிரச்சனை.
ஆ
6 மாசமா அவன் என்கிட்ட பேசுறது இல்ல, நானும் அவன்கிட்ட பேசுறது இல்ல.
சரி.
கடற்பட்டைக்கு கூத்துக்கு போறேன்னு சொல்லி நேற்று பேக் எடுத்துட்டு வீட்டு விட்டு புறப்படுறேன்.
ம்
6 மாசமா பேசாதவன் 500 ரூபா பணத்தை கொண்டாந்து சோப்பில் போடுறான். கடற்பட்டைக்கு கூத்துக்கு போயிட்டு எப்போ மாமா வரும்னா, ஏதோ வரும்னா கொஞ்சம் முன்ன பின்ன நேரம் ஒண்ணு. கூத்துக்கு போயிட்டு நீ வீட்டுக்கு வந்தாலும் சரி, இல்லை அப்படியே கூத்துக்கு போனாலும் சரி அப்படின்னு சொன்னான்.
ஆ என்ன சந்தேகம்?
இப்போ எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இப்போ என் பொண்டாட்டி வீட்டில் போய் என்ன பண்ணிட்டு இருக்கா?
இதை சொல்லணுமா?
ஆமா சாமி, எனக்கு வந்துட்டு கூத்துக்கு 6 மாசமா பேசாத எதுக்கு பணம் கொடுக்கணும், ஏன் போயிட்டு நாளைக்கு கூட வான்னு சொல்றானே.
ஆ ஆஹா.
இப்போ இந்த நேரம் என் பொண்டாட்டி வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்?
ஓ, அனைத்தும் அறிவாய் என்று சொன்னாயே, அண்ட புவனமும் நானே என்று சொன்னல, ஞானக்கண் ஞானக்கண் என்று சொன்னல, உன் ஞானக்கண் அறிந்து இப்ப என் நேரத்தில் என் மனைவி என்ன செய்து கொண்டு இருக்கிறாள் அதை சொல்லணும்.
சரியா மணி 1:30 நீ சொல்லு பார்க்கலாம். உண்மை இதை கண்டுபிடிச்சு சொன்னா தான் நீ கடவுள். உண்மை சொல்லு. என் பொண்டாட்டி இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறா வீட்டுல சொல்லு.
அப்படியா?
ஆமா.
இரு, என் ஞானத்தினால் பார்க்கிறேன். சாந்தகி, உன் மனைவி ஒரு ஆண்மகனோடு ஆடவனோடு கட்டிப்பிடித்து படுத்துக் கொண்டிருக்கிறாள்.
ஆ
அந்த ஆண்மகன் உன் மனைவியோட கொங்கையில பால் குடித்துக் கொண்டிருக்கிறான்.
என் பொண்டாட்டி ஒரு ஆளோட கட்டி பிடிச்சி படுத்துட்டு இருக்கிறான்.
ஆமா,
அந்த ஆம்பளை என்ன பண்றான்?
பால் குடித்துக் கொண்டிருக்கிறான்.
கொங்கையில பால் குடிச்சிட்டு இருக்கிறானா?
ஆமா.
ஒரே நிமிடம். கொள்ளல கொங்கன்னா என்ன? ஏண்டா 7 லட்ச ரூபாய் செலவு செஞ்சு கல்யாணம் பண்ணி விட்டுட்டு குடும்பத்தை காப்பாத்தணும்னு ஊர் ஊரா ஊர் ஊரா நான் கூத்தாடி திருறேன். ஒரு ஆம்பளை கட்டி பிடிச்சி படுத்துட்டு இருக்கிறாளோ, அவன் பால் குடிச்சிட்டு இருக்கிறானா? ஏய், நேரா காம்னேரி போறேன், என் பொண்டாட்டி வெட்டுறேன், கூட படுத்துட்டு இருக்கிறான் பாரு, அவனையும் வெட்டுறேன். நீங்க எல்லாம் ஸ்டேஷனுக்கு போங்கடா, நான் ஜாமீன் எடுக்கிறேன்.
ஓஹோ ஆர்வம் இங்க பாரு, பொண்டாட்டியோட படுத்துட்டு இருக்கிறேன்னு இங்கிருந்து போய் வெட்டுற.
ஓய், ஆமா,
நீ இங்கிருந்து போக மட்டும் அவனை படுத்துட்டு இருப்பான்.
ஏன்
என்ன களை வெட்டுற வேலையா? கொஞ்ச நேரம் தடுமாறிட்டு ஓடி போயிடுவான்.
அதனால
சாமியா ஆறுன்னு கேளு, காலையில போய் அவன் காலில் விழுந்துக்குவ.
ஓ இங்கிருந்து போறதுக்குள்ள எப்படி ஒரு 3/4 மணி நேரம் ஆகும், ஓடி போயிருவாங்கிற.
ஆமா, அங்கே கிணற வெட்டுறோம்.
சரி, எழுந்துரும் எழுந்துரும்.
சாமி
என்னப்பா?
ஏண்டா ஏன் அழுகிறாய்?
யாருமோ யாருமோ ஏன் அவன் காலில் விழுவுன்னு சொல்றேன் தெரியுமா?
என் பொட்டா ஓய்
நாம இங்க வந்துடுறோம் கூத்தாட. எப்பா எதே ஒரு நாள் வந்து தடுமாறிவிட்ட, இனிமே வந்துடாதா சாமி அப்படின்னு விழுவாரு.
சாமி, நான் அங்கிருந்து போறதுக்கு 3/4 மணி நேரம் ஆகும்.
ஆ ஆ சரி.
அதுக்குள்ள அவன் ஓடி போயிருவானா. என் பொண்டாட்டியோட படுத்துட்டு இருக்கான்னு சொன்னல, அவன் உள்ளூரா வெளியூரா பக்கத்து கூடா தூரத்து கூடா இல்லையா மச்சன்னா?
ஆ ஆ ஆ ஆ ஏடா உன் மச்சனை என்னடா ஆகுது உன் மனைவிக்கு தாயலி முடிக்கிறான் பாரு.
யார் சாமி? யார் அவன்?
யார் தெரியுமா? இருக்கிறாள் சின்ன குழந்தை, உன் மனைவிக்கு பிறந்தவன்.
ஆமா, 1.5 வருஷம்.
1.5 வருஷம் ஸ்ரீனிவாசன்.
ஆமா,
அந்த குழந்தை தான்பா பால் குடிச்சிருக்கிறார் உன் மனைவிட்ட.
இந்நேரத்துக்கா அவன் தான் பால் குடிச்சிட்டு இருக்கானா?
ஆமா ஆ ஆமா.
அவனை தான் ஆப்பிள் அடிக்க சொன்னியா? சாமி பாரு, ஏன் அப்புறம் வெட்ட மாட்டேன், வாத்தியாருன்னு கூட பார்க்க மாட்டான். அப்புறம் யார் தலைவரா?
அதுக்கு தான் அதுக்கு நன்கு யார் என்று விசாரித்து போகணும்.
இது முதல்ல சொல்லக்கூடாதா? சொல்லு பாலாம்.
நீ கோபப்பட்டு ஒன்ன கத்தி எடுத்துட்டு போறியப்பா.
இப்ப அவசரத்தில் நான் திடீர்னு கார் எடுத்துட்டு போய் அவள் வெட்டி தான் சோத்துக்கு நான் சொன்னேன்.
ம்
ஆம்பளை கட்டி பிடிச்சி படுத்துட்டு கொங்கையில மாதிரி குடிச்சிட்டு இருக்கான். சாமி பாரு வெங்காய தப்ப
ஏங்கப்பா. ஆ ஆ சரி சரி.
உங்களெல்லாம் ஊர்ல விடக்கூடாது சாமி.
ஆ நேரமாச்சு.
ஆ
இன்னென்ன கேள்வி ஏதாவது கேள்வி இருக்கிறதா இல்லையா? இன்னென்ன கேட்குறியா?
ஒண்ணு
ஆ
இருந்தாலும் சாமி, அண்டமும் நானே ஆகாயமும் நானே அப்படிங்கிறீங்க.
ஆ ஆமா. ஆ ம் அண்டம் என்பது மேலே இருக்கிறது, மேலே.
அண்டம் என்பது என்ன? அண்டம் என்பது அப்படி என்ன? ஆகாயம்.
ஆகாயம் மேலே, பிண்டம் என்பது பூமி என்பது கீழே.
ஆ சரி, அப்ப ஆகாயம் பூமி ஏன் பிரச்சனை?
ஆகாயம் மேலே இருக்கிறது, கீழே. ஏன் இல்லையே?
மேல பந்தல் தான் இருக்குது.
என்னப்பா செய்வ?
இப்படி வரணும்.
ஓ அங்க சொல்றேன் நானு. ஆ சரி சரி வா.
சரி சாமி, வந்தது வந்துட்டேன்.
ம்
இன்னும் நான் மறுபடியும் உன்னை என்னைக்கு பார்க்கறேன்னா தெரியல.
ஏ ஏண்டா
ஆமா சாமி, உன்னை பார்க்கலான்னு தான் நானும் என் பொண்டாட்டியும்
வந்து பாரு. ஏய் வந்து பாரு திருப்பதி.
ஏப்பா
அழுவுறது பாரு.
எல்லா ஜனமும் திருப்பதி போறேன் திருப்பதி போறேன்னு ஊர் ஊரா போயிட்டு கிடக்குறாங்கன்னு நானும் என் பொண்டாட்டி 20,000 ரூபாய்க்கு டிராவல்ஸ் வாடகை பேசி எடுத்துக்கிட்டு உன்னை பார்க்கலான்னு வந்தா சாமி.
ஆமா வந்தேன், நான் கோயில தானே இருப்பேன் நானு.
கோயில் தான் இருந்தேன், நான் ஓடியே போயிட்டேன்.
ஆ ஆ சரி.
பார்க்கலான்னு ஆசையா வந்தா என்ன பண்றாங்க, வெள்ளாட்டை பட்டியல் அடிக்கிற மாதிரி 2 நாளைக்கு சாத்தி வச்சிருக்காங்க சாமி.
ம்
சோறு கொடுக்குறாங்க, அத்தா 10 மாதிரி கொடுக்குறாங்களா, உங்களோட உப்புமாவும் பருப்பு சோறு கொடுக்குறாங்க.
ஆ ஆ எல்லாம் என்னுடைய மகிமை தான், என்னுடைய அருளால தான்.
அது 60 பத்தலை. அன்னைக்கு முடிவு பண்ணேன், சாவரம் கோயில் பக்கம் வரக்கூடாது.
ஆ ஏய் டேய் டேய் மடையா.
20,000 பணம் போய் எப்படி உடம்புக்கு உடம்புக்கு கெடுதல். 2 நாள் ஒன்று பார்க்கறதுக்கு ஆகுது.
ஆஹா அதான் என்ன சர்வசாதாரண பார்க்க முடியாதப்போ.
வந்தது வந்துட்டேன்.
ஆ
2 வாரம் மட்டும் உடனே கொடுத்துட்டு போ சாமி.
என்ன வரும்?
200 ரூபா கொடுத்தா போய் சத்து கடைக்கு போவேன், 150 ரூபா கொடுத்தா நாளைக்கு கடை தொட்டி போவேன்.
ஆ
350 ரூபா எனக்கு தேவைப்படுது.
சரி சரி, காலையில் கொடுக்குற போரு வேண்டாம், காலையில் கொடுக்குறாரு. சரி ஆகட்டும், காலதாமதம்.
பல பேர்கள்.
இப்படி கண்ணனே இருப்பினும் அதாவது என் அவதாரங்கள் என்ன?
என்ன?
பாரதனில 10 அவதாரம், தற்காலங்கள் 108 அவதாரம், தசாவதாரம் தாங்கி கண்ணனான்.
ஓஹோ, தச அவதாரம் தாங்கி கண்ணன் பாரதனில் எடுத்துன்னு சொன்னீங்களே, அந்த 10 அவதாரத்தில் நீங்கள் எடுத்த முதல் அவதாரம் என்னங்க?
ஆமா. திரேதா திரேதா துவாபர கலியுகம்.
நல்லா கேளுங்க, தெரியுதா தெரியல? கழிக்கிட்டு புடிச்சுன்னு இருக்கிறீங்க எல்லாம்
அப்படி இல்லப்பா, இங்க வா.
இதுலயே சோறாக்கி திங்காதீங்க சாமி. பாரு, நீ சொன்ன மாதிரி களிக்கிட்டு புளிச்சு நகரி கழிஞ்சு தின்னு பாரு. என் தங்கச்சி 3 பேர் இருக்கிறாங்க பாரு, பூரா பாரு. இவங்கெல்லாம் போன வருஷமா டை அடிக்கணும் தானே இப்படி போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு டப்பா வாங்கி குழப்பி அடிக்க சாமி. அடிச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒரு செல்லு வாங்கிங்க, வரமாட்டோம்.
அது மட்டுமல்ல, இன்னும் உலகத்துக்கு ஒளி தரக்கூடிய ஒளிபரப்பக்கூடிய யூடியூப் சேனல் ஐயா சேகர் வந்திருக்கிறாங்க.
ஆ ஆமாங்க. இல்லை சலகை இல்லை, அக்னி புயல், agnipuyal சேகரண்ணே
agnipuyal அவர்களை மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க பல்லாண்டு வாழ்க.
உண்மை. agnipuyal YouTube channel சேகரண்ணனுக்கு ஒரு வணக்கம், நன்றி தெரிவித்துக் கொள்ளலாம்.
வணக்கம்.
சரி.
இருந்து விட்டாலும் அதாவது இந்த 10 அவதாரம் சொன்னல, யுகம் 4 திரைதா திரைதா துபாபர கலியுகம்.
ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆ சரி.
4 யுகத்திலே நான் முதல் தாங்கி அவதாரம் என்ன?
ஆ ஆமா.
10 அவதாரம் சொன்னல, இதுல முதல் எடுத்த அவதாரங்கள் என்ன?
ஆ சொன்னா வணக்கம்.
9வது ஸ்ரீ வந்த கண்ணன் அவதாரம்.
இதுதான் ஒன்பதாவதுங்களா?
ஆமா.
ஒன்பதாவது தான் கண்ணன் அவதாரங்களா?
தேவகி வயிற்றில நான் 8ஆம் போர்.
எட்டாம் போறா?
ஆமா,
ஏசாமி, எட்டாம் போற போறதா எட்டு வச்சு கூட தான் குட்டிச்சோரா போயிருந்தேன். பாட்டி பேசிக்கிட்டு தான் நேற்று கள்ளக்காடு பத்தக்குள்ள. நான் இல்ல, அவங்க பேசுறதான் கேட்டேன், நான் ஒன்றும் தப்பா நினைக்கலைங்க.
நான் மாலை சுத்தி பிறந்தவன்.
தாய் மாமனை சுடுகாடு கொண்டுட்டு போயிருமாங்க.
உண்மைதான்பா.
இதெல்லாம் அவங்க பேசிக்கிட்டு இருந்தா நான் ஒன்றும் தப்பா நினைக்கலைங்க.
நான் பிறந்தது ஆவணி மாதம் அஷ்டம திதி, ரோஹிணி நட்சத்திரம், சத்ரு சங்கார யோகத்தில் பிறந்தேன்.
ஆ ஆ நான் கேள்விப்படவே இல்லையே. கோவணி நட்சத்திரம்,
ரோஹிணி இல்லை, ரோஹிணி ரோஹிணி.
ரோகிணி.
ஆமா, நான் 8ஆம் போரு.
சரி சாமி. ஆ
என் மாமனை மடிக்கவே நான் மாலை சுத்தி பிறந்தேன்.
மாமனியாவா?
ஆமா, என் தாயோடு உடம்பிருந்த ராஜகம்சனை கஞ்சகம்சனை மடிப்பதற்கு நான் மாலை சுத்தி பிறந்தேன்.
ஓஹோ. ஆ ஆ ஆ சரி.
பிறந்தி நான் பிறந்தது வடமதுரை, வளர்ந்தது ஆயாப்பாடி சோத வீட்டில் வளர்ந்த கண்ணன்.
நான் பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம்.
ஆமா, யசோதைக்கு நான் தத்தபுத்திரனாக வளர்ந்தேன்.
பாருப்பா ஏசாமி. ஆ தத்து புத்திரனாங்க.
ஆமா, ஏன் அப்படி வளர்க்கணும்?
ஏ
என் மாமனை மடிக்க ஆயாப்பாடியில வளர்ந்த கண்ணன்.
ஆ மாமனை மடிக்கணுமா?
ஆமா,
தாய்க்கு அடுத்தது நம்மளுக்கு முக்கியமான சொந்தம் நம்மளுக்கு தாய் மாமன் தான். அவரையா மடிக்கணும் பாவம்.
இதெல்லாம் ஒரு மாங்கனினால் வந்த சாபம்.
சரிங்க.
பரத்துவாச சாபம் கொடுத்தார்.
ஆ
மாங்கனி அறுத்து தர என் தாய்க்கு என் தந்தை வசுதேவன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அடே ராஜகம்சனே, ராஜகம்சன் சொல்கிறார், வசுதேவா ராஜகம்சா, பரத்துவாச சொல்கிறார், ராஜகம்சனே, ஏனென்றால் உன் தங்கைக்கு ஒரு கணிக்கு 1000 வருடம் தவறுந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
யாரு பரதவாசரம் ஆவியூர் ராஜகம்சன் அறுந்து கொடுக்க உன் தங்கை வயிற்றுல 8 7 குழந்தை பெண் குழந்தை, 8வது ஆண்மகனா பிறந்த உன்னை பழி வாங்கும்படி சாபத்தை.
ஆ ஆ ஓ, அப்படி பரத்வாசரா?
பரதர்வா சாபத்தினால் நான் 8ஆம் போரா பிறந்தேன்.
ஆ. ஆஹா.
எனக்கு முன்ன 7 குழந்தை, பெண் குழந்தை எல்லாம் ராஜகம்சன் வெட்டி விட்டார்.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ.
நான் 8ஆம் போரா பிறந்து ஆயப்பாடியில் வளர்ந்து என் மாமனை மடிக்க 5 வயதுல மாமனை கம்சனை கொண்டேன்.
5 வயசுல?
ஆமா.
சரிங்க சாமி. 5 வயசுலயே வாங்கினேன். சர்வ சாதாரண கிடையாது.
நீ இன்னுமே எச்சரிக்கையாரு.
ஆ, இருக்கட்டும், பரவாயில்ல, இருந்துக்கிறேன்.
நீ இன்னுமே எச்சரிக்கையாரு.
அப்படி மாமனை கொள்றதுக்காக.
ஆமா.
சரிங்க சாமி.
அதோடு ஒன்னும் 10வது அவதாரம் என்ன?
என்னங்க?
கல்கி அவதாரம்.
ஒரே ஒரு கேள்வி.
என்ன கேள்வி?
10வது அந்த அவதாரம் எடுத்தா அந்த உலகம் என்ன ஆகும்?
கல்கி அவதாரம். உலகமே விரலை துண்டு செய்து சமபூமி ஆகிவிடும்.
ஆ அப்படிங்களா?
ஆமா.
சரி சாமி.
இன்னும் கல்கி அவதாரம் எடுக்கணும்.
எடுக்கல.
9 அவதாரம் முடிந்து விட்டது. 10வது அவதாரம் இங்க எடுத்துக்கொண்டே இருக்கிறேன். அதர்மத்தை அழித்து தர்மத்தில் நிலைநாட்டக்கூடிய பகவான் நானு.
நெசமா நீ இன்னும் கல்கி அவதாரம் எடுக்கல?
எங்கெங்க அதர்மம் தலைவிரித்து ஆடுகிறதோ அதெல்லாம் அழித்து தர்மத்தில் நிலைநாட்டக்கூடிய பகவான் நான்.
ஆ ஆ. நெசமா நீ இன்னும் கல்கி அவதாரம் எடுக்கல?
ஆஹா.
எடுத்து விட்டிய.
எங்க எடுத்த?
நீ கல்கி அவதாரம் எடுத்து 2 வருஷம் ஆகுது.
எங்கப்பா?
கொரோனா நோய் விட்டு 6 கோடி பேர்த்து கொண்டு விட்டிய. கொரோனா விட்டு ஆ 600 கோடி பேர் பூரா செத்து போயிட்டாங்க.
6 கோடி பேர் அது ஏன் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ.
அதர்மம் எங்கெங்க அதர்மம் எங்க இருக்கிறதோ அதெல்லாம் அழித்து தர்மத்தில் நிலைநாட்டக்கூடியது என்னுடைய கடமை.
இன்னும் ஒரு கேள்வி கேட்டா என்ன கோச்சிக்க மாட்டிய? சின்ன கேள்வி தான், ரெண்டே வரி. கடவுள் நான் இல்லைன்னா எதுவுமே இல்லை.
ஆமா, உண்மைதான்.
அண்டமும் நானே, ஆகாயம் நானே, மரம் மட்டை செடி கொடி எல்லாம் நானே. உலகத்துல என்ன தெரியாது, எதுவும் நடக்காதுன்னு சொல்றேன்.
ம்.
உங்களெல்லாம் தெய்வம்னு நினைச்சு 10,000 20,000 நாங்க வீட்டு வீட்டுக்கு வரி விட்டு, சரி 10,000 20,000 வீட்டு வீட்டுக்கு வரி விட்டு எங்கெங்க கரண்ட்டுக்கு தான் கரண்ட் கட்ட பக்கம்லாம் உன்னை கோயிலாக கட்டி நாங்கள் கும்பிட்றோம்.
ஏ நாங்க தெய்வம் தான். ஆ சரி, கடவுளுக்கு அப்படித்தான் கட்டுவார்கள்.
எங்க ஊர் மழை வந்தா தொர தொரன்னு ஒழுகுது.
ம்.
உங்களுக்கெல்லாம் டைல்ஸ் போட்டு கோயில். எப்படி உன் கோயிலை கட்ட அடவுல வச்சு தோடு மூக்குத்தி காலி செய்யலாம் இன்னும் திருப்ப முடியல என்னால். எங்கள் ஊர் கவுண்டருக்கு மரியாதையாக கொண்டு அதில் அடமானம் வச்சுட்டு வரி கொடுத்தேன். கோயில் கட்டி ஒன்று கும்பிட்டுட்டு இருக்கிறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கொரோனா நோய் விட்டு எல்லாத்தையும் கொள்றீங்க. சரி, அது கூட போகட்டும்.
பகவானுடைய திருவிளையாடல்.
சரி
எங்க நாங்கெல்லாம் பகவானுக்கு அப்படித்தான் கட்டணும்.
சரி, ஒரே ஒரு சின்ன கேள்வி
குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக வழிபடட்டும் என்று அவை சொல்லிருக்கிறார். என்ன?
இருக்கட்டும். இன்னும் ஒரே ஒரு கேள்வி, சின்ன கேள்வி. 2.5 வருஷம் உலகத்தில் உள்ள எல்லா கோயிலையும் பாழா போன அந்த கொரோனா நோவு ஒன்று வந்துச்சுன்னு சொல்லி உலகத்தில் இருக்கிற கோயில் எல்லாத்தையும் துற போட்டு வச்சாங்க 2.5 வருஷம். அந்த 2.5 வருஷம் சாமிங்களும் எங்க போனீங்க?
அட தாயே.
உங்களை என்ன கும்பிடணும்
பகவான் என்று பாராமல் கடவுள்கிட்ட அந்த வார்த்தை நான் சொல்றேனே.
சொல்லு சொல்லு.
ஏய், நீ அழிஞ்சு போயிருவ மடையா.
நான் தப்பு இருந்தா தான் அழிவேன்.
ஏன்னா அது
2.5 வருஷம் பூரா கோயில் துற போட்டு வச்சிருந்துச்சு. அப்பெல்லாம் எங்க போனீங்க?
இதெல்லாம் கடவுளுடைய திருவிளையாடல் தான்.
ஸ்ரீ பாரு, செவுத்தார் வந்து ஒரு ஆள் ஒரு அண்ணன் தலையாட்டுறாரு. எனக்கு ஓட்டு ஒரு ஓட்டு விழுந்துக்குது.
அதை பார்த்துட்டே இருக்கிற யாராவது பார்க்குறாங்கன்னா என்ன?
ஆ ஸ்ரீரங்கம், திருப்பதி ஏழுமலை, சமயபுரத்து மாரி, ஓம் சக்தி, மேல்மருவத்தூர் பராசக்தி, மைசூர் சாமுண்டீஸ்வரி, உள்ளூர் கோயிலேருந்து வெளியூர் கோயில் வரையிலும், உள்ளூர் விநாயகர் கோயிலேருந்து வெளியூரில் பெரிய பெரிய கோயில் அனைத்தும் துற போட்டு கிடந்துச்சு. நான் கேட்ட தப்பானா?
இல்லை, தப்பு இல்லப்பா, ரைட்டு தான் வா.
ரெண்டு வாரத்தையும் துறை போட்டு வச்சாங்களா இல்லையா?
கோமாளி ஏப்பா கோமாளி தமாசுக்கார கோமாளி என்ன இப்படி சொல்றது?
ஆ
சொல்றது கரெக்ட் தான்ப்பா.
அப்போ இந்த சாமி நான் வெளிநாட்டுக்கு டூரு
சரி சரி வா. அது ஏன் தெரியுமா?
சொல்லு, அதுக்கு விளக்கம் சொல்லு.
அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாடக்கூடிய பகவானை சொன்னல, உலகத்தை படைக்கணும், மீண்டும் அழிக்கணும்.
ஆமா. ஆஹா.
இதுதான் காரணம் பகவானுடைய திருவிளையாடல்.
ஏன் கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கிறது? நெருப்பு மலை விட்டு எல்லாம் ஒட்டுக்கா அழிச்சுட்டு போவேன்.
அதுக்கு இன்னும் சில காலம் இருக்கிறது, எத்தனையோ ஆண்டுகள் இருக்கிறதப்பா அதுக்கு.
இப்பதான் காலங்காத்தால ஒரு டிவி ஆன் பண்ணி ஒரு நல்லதா செய்தி கேட்கலான்னு டிவி ஆன் பண்ணா கொண்டாட்டி போய் ஏண்டி மாப்பிள்ளை கேட்டால் பிரச்சனை கொண்டு போடுறாங்க. எப்படி இன்னைக்கெல்லாம் உலகம் இப்படி போகுது, எல்லாம் இதில் அடங்கிருச்சு.
சரி சரி.
காலையில எந்திரிச்சு பல்ல தேய்க்கிறாங்களா இல்லையா? முதல்ல இதைத்தான் தேய்க்கிறாங்க. சரி
ஏன்னா நான் நம்பியவர்களையா தெரியுமா?
யார் சாமி?
எங்க அத்தை மக்கள் பாண்டவர்கள் நம்பாத துரியோதனன்.
ஆ ஆஹா
துரியோதன அத்தை மக்கள் பாண்டவர்களை எத்தனையோ வஞ்சகம் செய்து பாண்டவர்கள் இப்போ வனமா வனம் தெரிந்து பாரத போரில் நான் முகூர்த்தம் கட்டி வந்தேன்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
12 முடித்து 13 பிறந்த நாடு கேட்டார். இந்த கடைசியாக இந்த கண்ணனை தூதுக்கு சென்று நாடு கேட்டேன், கொடுக்க மறுத்தான்.
ஆ
பாரத போருக்கு முகூர்த்தம் கட்டி வந்தேன்.
ஆ சாமி.
முகூர்த்தம் கட்டி வந்து நேற்று வரை 14 நாள் சண்டை முடிந்தது.
ஆ ஆ ஆ ஆ
விடிந்தா 17வது நாள் யுத்தம். பாண்டவர் பக்கமே வெற்றி, துரியம் பக்கம் இருப்பது 4 பேர். சேனா சேனைகளும் அடிந்தது.
சரி, அனைவரும் மடிந்தார்கள்.
ஆமா உண்மைதான்.
இருப்பது 4 பேர். ஆ சாமி.
அதனால நான் ஆதியில பிறக்கும் போது திரேதா உலகத்திலே நர நாராயணாக பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
என் உடல சரிபாதியை பிரித்து நர நாராயணாக பிறந்து 1000 தலை 2000 தலை எடுத்த தும்சுகா சூர்ண சிரம இருக்க நான் என்ன செய்தேன்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
நரன் சண்டை செய்தா ஒரு தலை அறுப்பதா இருந்தா 1000 வருஷம் சண்டை செய்யணும், அப்பதான் முடியும், இல்லைன்னா முடியாது.
ஆ சரி.
நரன் சண்டை செய்தா நாராயணன் சபை செய்யணும், நாராயணன் சண்டை செய்தா இப்படி மாத்தி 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 சண்டை செய்து 999 சிரத்தறுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
யாரே தும்சுகாசூரனை.
சரி.
அந்த தும்சுகாசூரன் எங்கு விழுந்தான்?
ஆ ஆஹா ஆ ஆ
சூரியன் இடத்தில் அபயம் என்று விழுந்தார். அந்த சூரிய பகவான் என்ன செய்தார்? ஒரு நெல்லிக்கனியை மாற்றி அந்த சூரியனையே விலகி விட்டார். சூரியன் விலகினார். யாரு? தும்சுகாசூரனை நெல்லிக்கனியை மாத்தி.
சரிங்க. ஆ
அந்த தும்சுகாசூரன் இருந்தவன் எங்க அத்தை வயிற்றுல குந்தமாதேவி வயிற்றுல கர்ணனா பிறந்திருக்கிறான்.
ஆ ஆஹா ஆ ஆஹா சரி.
அங்கு சென்றால் விடுவதில்லை. இன்றைய கர்ணனா அடித்த தீரணும். யாரு? தும்சுகாசூரனை. இப்ப கர்ணனா பிறந்திருக்கிறான்.
தும்சாசூரன் கர்ணனா அத்தோத்தில் பிறந்திருக்கிறாங்க.
உண்மைதான்.
சரி.
அதனால துரியோதனன் சேனாதிபதி பட்டம் கொடுத்திருக்கிறான்.
ஆ யாருக்கு?
யார்? கர்ணனுக்கு.
ஆ ஆ
ஆனா விடிந்தால் குருச்சேத்திர கபால பீடபூமியிலே ரஜகத துர்க பதாதிகள் சேனைகளும் சேனா சேனைகளும் அணிவகுத்து வர போர் நடக்கிறது அல்லவா?
ஆ ஆ ஆ சரி.
ஆனால் ஒரே கணையினால் பாம்பு கணையினால் பாண்டவர்கள் அழிக்க செய்து விடுவான் கர்ணன்.
ஆ ஆ சரி.
என் அத்தை பார்த்து இரண்டு சத்தியத்தை வாங்க செய்யணும்.
ஆ இரண்டு சத்தி வாங்கணுமா?
கர்ணனை சந்தித்து இரண்டு சத்தியத்தை வாங்கி வாங்க விட்டால் பாண்டவர்கள் கூண்டோடு அழிஞ்சு விடுவார்கள்.
ஆ ஆ சரி.
இரண்டு ரெண்டு வரத்தை வாங்க சொல்லணும்.
ஆ சரி சாமி, வா போலாம்.
எங்க அத்தை தேடி இப்ப புறப்படணும். அத்தை பார்க்கணும்.